So hi friends, இன்னைக்கு நம்ம பண்ண போறோம்னா நம்ம கோல்ட் காஃபி தான் செய்ய போகிறோம். நான் தான் செய்ய போகிறேன். ஸோ எப்படி செய்யலாம் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப பார்த்துக்கலாம். அரை லிட்டர் பால் நல்லா சுட வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கோல்ட் காஃபி நல்லா நல்லா ஜில்லுன்னு தானே இருக்கணும், அதனால ஐஸ் கியூப் எடுத்துக்கிறோம். இது மேலே டாப்பிங்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கப் ஐஸ்கிரீம் தான் வாங்கினோம். அதுக்கப்புறம் நாலு டேபிள் ஸ்பூன் சுகர் சர்க்கரை, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹாட் வாட்டர், ஏன்னா ஈஸியாக கரையணுன்றதுக்காக. அதுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் காஃபி தூள், நீங்கள் என்ன பிராண்ட் வேணால் எடுத்துக்கலாம், நிறைய பிராண்ட் இருக்குது காஃபி தூள் இருக்குது, நீங்கள் என்ன வேணால் எடுத்துக்கலாம். இது வந்து நாங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஹெர்ஷி சிரப், இது உங்களுக்கு தேவைப்பட்டாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இதை வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா, அதை இதில் கொட்டிக்கலாம். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் அந்த இன்ஸ்டன்ட் காஃபி தூள் அதை நம்ம இதில் போட்டுக்கலாம். ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னா நாலு ஸ்பூன் அந்த அளவில் தான் நம்ம ஊற்றிக்கணும். ஸோ இதில் ஊற்றிடலாம். இப்போ இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு அது முதல்ல வரணும். அப்படி வந்தால் தான் நல்லா இருக்கும் கோல்ட் காஃபி. பார்த்தீங்கன்னா இந்த ஹெர்ஷி சிரப் எப்படியே மேலே டெக்கரேட் பண்ணுற மாதிரி ஊற்றி விட்டுறலாம்.
கொஞ்சம் காட்டு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஐஸ் கியூப் நம்ம முதல்ல போட்டுக்கலாம். இப்போ இந்த பால் எடுத்து இதில் நம்ம வந்து இந்த முக்கால் டம்ளர் அளவு வரைக்கும் நம்ம ஊற்றிக்கலாம். ம்
ம் ஆ சரி.
போதுமா?
இன்னும் கொஞ்சம் ஊற்று. ஊற்று ஊற்று.
போதும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த இன்ஸ்டன்ட் காஃபி பவுட்ரு பவுட்ரு பண்ணி அந்த லிக்விட் ஆக்கணும் பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். ஸோ பாதி ப்ராசஸ் கிட்ட வந்துட்டோம். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பொறுமையா கை விட்டு. ம்.
ஐஸ்கிரீம் உருகிடுச்சு.
அப்படியே மேலே பொறுமையாக வை.
லைட்லாம் தெரியுதா?
ம்
லைட்டெல்லாம்.
ம் இப்போ சொல்லு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோல்ட் காஃபி ரெடி ஆயிடுச்சு. ஸோ வாங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம கிட்ட ஸ்ட்ரா இல்லை, ஸ்ட்ரா இருந்தால் இதில் போட்டு அப்படியே குடிச்சிடலாம். பரவாயில்ல, நம்ம இந்த இதை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். ம் Wow, super. நான் நினச்சே பார்க்கல இப்படி வரும்ன்ட்டு. செம்மையாக இருக்குது. உண்மையால தான் சொல்கிறேன், செம்மையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். ம் செம்மையாக செம்மையாக இருக்குது. இது மாதிரி வரும் நம்ம எதிர் எதிர்பார்க்கவே இல்லை நான்.
கிட்ட காட்டு.
ஸோ ஓகே, அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். அதோட வந்து உங்களிடம் வருவது உங்கள் எக்ஷன் டைம்ஸ். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.